எளிதாக பணம் பண்ண வேண்டுமா என்றால் பல வழிகள் இருந்தாலும் முக்கியமாக ஒரு வழி சிறந்த வழியாக எல்லோரும் செய்வது என்னவென்றால், அதுதான் ஒரு சிலையை வைத்து அங்கே ஒரு சூலத்தை நட்டு வைத்து பூவை போட்டுவிட்டால் போதும். எல்லோரும் வருவார்கள், பார்ப்பார்கள், இது என்ன என்று கேட்பார்கள். பதில் சொன்னால் போதும், உடனே அவர்கள் பூவை கொண்டு வந்து போடுவார்கள், பெயரை தெரிந்து கொண்டு வருவார்கள். யார் செய்தாரோ அவர் கதைகளை அவிழ்த்து விடுவார். இங்கே ஏற்கனவே அவர் இதை செய்தார், அவருக்கு அவருடைய மனைவிக்கு குணமானது, இது வழிபட்டார்கள், இங்கே பூஜை செய்தால் அங்கே தோஷம் எல்லாம் போய்விடும் என்று அவர்கள் கதைகளை அவிழ்த்து விடுவார்கள். பிறகு இதை நம்பி எளிதாக மற்ற குறிப்பாக பெண்கள் வருவார்கள். ஏனென்றால் இளகிய மனம் படைத்தவர்கள் யார் என்றால் அவர்கள் பெண்கள்தான். எளிதாக அவர் மயங்கி விடுவார்கள். அதுவும் பக்தி என்றால் உடனே வந்து விடுவார்கள். இப்படித்தான் அவர்கள் ஒரு சிலையை வைத்து பிறகு அதை கோயிலாக்கி அங்கே தங்குவதற்கும் வசதி செய்து ஒரு உண்டியலை வைத்து அந்த பணத்தை வைத்துக்கொண்டு விழாவும் நடத்துவார்கள், அன்னதானமும் செய்வார்கள். அவர் அவர்களுக்கு சேரக்கூடிய நிதி நிலைமையை பொறுத்து அது அமையும். இதை நான் வந்து கிண்டலாக சொல்லவில்லை. எங்கே பார்த்தாலும் மக்களிடம் பக்தி இருக்கிறது. வீட்டிலெல்லாம் சாமி சிலைகளை வைத்து வழிபடுகிறார்கள். பெரிய பெரிய கோயில்களெல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் இது போன்று ஏதாவது ஒரு லிங்கத்தை வைத்தோ ஒரு அம்மன் சிலையை வைத்தோ விட்டால் உடனே அவர்கள் அங்கே பக்தி பரவசமாகி எல்லோரும் வழிபட ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் என்ன நடக்கப் போகும் என்றால் எதுவுமே நடக்காது. பணம் வந்து சேரும், அவர் பணக்காரர் ஆகிவிடுவார். சொந்தமாக பெரிய கோயில் கட்டி அவர் அங்கே இருப்பார், இடத்தை கூட மாற்றுவார். இப்படித்தான் நாட்டில் பல இடங்களில் நடக்கின்றது. வசூல் செய்து பிழப்பு நடத்துவதுதான் அவர்களுடைய முக்கிய வேலை. அதுதான்.